Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நாடே எதிர்பார்த்த திமுகவுடைய பொதுக்குழு தற்போது நடந்து முடிஞ்சிருக்கு. 27 தீர்மானங்களை அதில் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராகவும் பாஜக என்ற கட்சிக்கு எதிராகவும் தீர்மானத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாம ஆளுநர் தீர்ப்பை வழங்கிய உச்சநீதிமன்றத்திற்கு பாராட்டு தெரிவிச்சோம். அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்க்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசையும் அதே போல துணை குடியரசுத் தலைவருக்கு எதிராகவுமே தரமான தீர்மானத்தை இறக்கியிருக்கிறாங்க திமுக. இந்த தீர்மானத்திலே மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு தீர்மானமாக ஒரு தீர்மானம் இருக்கு. அதுல இந்த ஆளுநர் தீர்ப்பை வைத்தே மிகப்பெரிய ட்விஸ்டை இறக்கியிருக்கிறாரு முதலமைச்சர். அது என்ன தீர்மானம்? அது மட்டுமல்ல, இந்த பொதுக்குழு நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்பே பார்த்தீங்கன்னா இரவு முழுக்க madurai குலுங்க குலுங்க ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோவை முதலமைச்சர் நடத்திருக்கிறாரு. இந்த ரோட் ஷோவில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா மாறி போனது என்னன்னா, முதலமைச்சர் விட்ட ரைடு தான். அந்த ரைடின் மூலமாகவே இது modi road show கிடையாது, ஸ்டாலின் ரோட் ஷோ, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு அப்படின்றதை காட்டிட்டார் முதலமைச்சர். இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Madurai யில் திமுகவுடைய பொதுக்குழு நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அமைச்சர்களாக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், பிடிஆர் அவர்களாக இருக்கட்டும், மாவட்ட செயலராக இருக்கட்டும், எல்லோருமே பிரம்மாண்டமான அளவில் ஒர்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த பொதுக்குழு என்பது மிகப்பெரிய அளவில் பேசப்படும் என்பதை தாண்டி ஒரு நாள் முன்பே மிகப்பெரிய ஒரு ரோட் ஷோவுக்குமே அவங்க ஏற்பாடு பண்ணாங்க. ரோட் ஷோ அப்படின்னாவே ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் மட்டும்தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஆனால் 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு 4 மணி நேரமாக லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பிரம்மாண்டமான ரோட் ஷோவை நடத்தியிருக்கிறாங்க நேற்றைக்கு திமுகவினர். அதுவும் ரோட் ஷோ அப்படின்னாவே நமக்கு என்ன தெரியும், modi அவர்கள் ஒரு 4 கிலோமீட்டர் கார்லேயே போவார், கீழே மக்களை இறங்கி சந்திக்க மாட்டார். அவருக்கு பூக்களை வந்து நம்ம தூவி விடணும், அவருக்கு மேலதாளங்களை நம்ம வந்து வைக்கணும். அது போக அவருக்கும் மக்களுக்கு இடையே 3 அடி 4 அடி டிஸ்டன்ஸுக்கு வந்து கம்பிகள் போட்டுருவாங்க, தடுப்புகளை போட்டுருவாங்க. modi மீது எதுவுமே படாதபடி பார்த்துக்கிடுவாங்க. இப்படி தான் ரோட் ஷோ நடக்கும். இந்த ரோட் ஷோலாம் நமக்கு தேவையா? நாம திராவிட இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் நேரடியாக மக்கள் சந்திப்பை நடத்துறவங்க, மக்களுடைய குறைகளை கேட்டு வாங்குறவங்க, நமக்கு இந்த ரோட் ஷோ தேவையில்லாதது அப்படின்ற குரல்கள் சமூக வலைதளத்துல எழுவதை பார்க்க முடிஞ்சு. ஆனா நான் modi கிடையாது, modi யை போல கைகை காட்டி கொண்டு செல்பவன் அல்ல, களத்தில் நிற்பவன் அப்படின்னு சொல்ற மாதிரி முதலமைச்சர் வேனை விட்டு கீழே இறங்கிட்டாருங்க. 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோட் ஷோ நடந்துச்சுன்னா 17 கிலோமீட்டர் தூரத்திற்கு முதலமைச்சர் நடந்தே போய் மக்களை சந்திச்சாரு. நேரடியாக மக்கள்கிட்ட கை குலுக்குவதா இருக்கட்டும், அவங்களுடைய பரிசு பொருட்களை வாங்கியதா இருக்கட்டும், அவங்களோட செல்ஃபி எடுத்துக்கிட்டதா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய அளவுக்கான மக்கள் சந்திப்பாகவே இந்த ரோட் ஷோ வந்து மாறிடுச்சு. இதுல நான் ரொம்ப ரொம்ப கவனிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பொதுமக்கள் நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் முதலமைச்சர்கிட்ட நேரடியாக போகாதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கக்கூடிய இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். அந்த மக்கள் அனைவருமே இந்த ரோட் ஷோவை பயன்படுத்திக்கிட்டாங்க. தங்களுடைய கோரிக்கை மனுக்களுடைய முதலமைச்சரை போய் பார்த்து அந்த மனுக்களை முதலமைச்சர்கிட்ட கொடுத்து முதலமைச்சர் அந்த மனுவை வாங்கி உதவியாளர்கிட்ட கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சு.
அப்போ மிகப்பெரிய மக்கள் சந்திப்பாக மட்டும் இல்லாம மக்களுடைய குறைகளை கேட்கக்கூடிய ஒரு சந்திப்பாகவுமே இந்த பிரம்மாண்ட ரோட் ஷோ அமைஞ்சிச்சு அப்படின்றத என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. இதுவே மோடிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத காட்டுச்சு. இதை தான் முதலமைச்சரே ஒரு பதிவாகவே போட்டார். Madurai குலுங்க குலுங்க மிகப்பெரிய அளவுல 4 மணி நேரமாக எனக்கு பாச மழையை நீங்க பொழிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே நெகிழ்ந்து போய் அவர் பதிவை போட்டதை நான் படித்தேன். அந்த அளவுக்கு இந்த ரோட் ஷோல Madurai மக்கள் முதலமைச்சரை வரவேற்றதை பார்க்க முடிஞ்சுச்சு. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹைலைட் என்ன தெரியுமா? முதலமைச்சர் செல்லக்கூடிய அந்த ரோட் ஷோ பாதையில panthalgudi கால்வாய்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில சாக்கடை வந்து கலந்து பலவே வருடங்களா, நான் பிறப்பதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா சாக்கடை தான் அதில் கலந்து இருக்கும். அந்த இடத்த வந்து திரையை வச்சு மறைச்சிருந்தாங்க. இப்படி மாவட்ட நிர்வாகமும் இப்படி பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா அதை கோடி மீடியாக்கள் ஒரு மிகப்பெரிய அளவுல செய்தியா மாத்துறாங்க.
முதலமைச்சர் mk stalin road show செல்லும் சாலையில் உள்ள கால்வாயானது திரைச்சீலை மூலம் மறைக்கப்பட்டிருக்கிறது. தூர்வாரப்படாமல் நாற்றமடிக்கும் நிலையில் உள்ளதால் திரைச்சீலை மூலம் கால்வாய் மறைப்பு என புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Madurai யில் சாலையோரம் இருந்த கால்வாயை 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு திரைச்சீலை மூலம் மறைக்கப்பட்டிருக்கிறது.
பாருங்க, இதுதான் திராவிட மாடல், பாருங்க எப்படி மறைச்சிருக்கிறாங்க பாருங்க, முதலமைச்சர் பார்வைக்கு படக்கூடாது என்பதற்காகவே இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் செய்தி போட, இன்னொரு பக்கம் குஜராத்தில் modi இப்படி தான் வெள்ளை துணியை போட்டு மறைச்சாரு, இங்கே தமிழ்நாட்டில் திராவிட மாடல் எப்படி மறைக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் விமர்சனம் என்பது வைக்கப்பட்டு வந்துச்சுங்க. ஆனால் மிகப்பெரிய ட்விஸ்டே அதுக்கப்புறம் தான் காத்துக்கிட்டு இருந்துச்சு. முதலமைச்சர் அந்த பகுதிக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு கீழே இறங்கிட்டார். இறங்கிட்டு விறு விறுன்னு அந்த சாக்கடை கலந்த அந்த கால்வாயை நோக்கி போன உடனேயே அலறி அடித்து கொண்டு அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் மேயரும் மாவட்ட கலெக்டரும் எல்லாருமே அங்கே ஒன்று கூடிட்டாங்க. ஏன் இப்படி இருக்கு, அதை உடனடியாக சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அங்கே உத்தரவு போட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்பி போனார்.
Modi அவர்களுக்கு இதே விமர்சனம் தான் நான் வச்சாங்க, தரையை போட்டு மிக பிரம்மாண்டமான அளவுக்கு மறைச்சாங்க அப்படின்றப்போ modi அதை இறங்கி ஏன் அப்படி மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரா? இல்லையே, முதலமைச்சர் இறங்கி போய் கேட்டார். அவருக்கு தெரியாம நடந்த ஒரு சம்பவம் அவர் பார்வைக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போய் அந்த ஸ்பாட்டை ஆய்வு பண்ணி தீர்வையும் கொடுக்க உத்தரவிட்டிருக்கிறாரு முதலமைச்சர். இதுதான் பிரதமர் modi க்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வித்தியாசம் அப்படின்றத அந்த சம்பவமே நமக்கு கோடிட்டு காட்டுச்சு. அப்போ ஒட்டுமொத்தமாக modi அவர்களுடைய ரோட் ஷோ என்பது வேற, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ரோட் ஷோ என்பது வேற அப்படின்றத நேற்று நடைபெற்ற சம்பவங்களே மிக தெளிவாக படம் போட்டு மக்களுக்கு காட்டிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் ரோட் ஷோ இப்படி நடக்க, இன்னொரு பக்கம் திமுகவுடைய பொதுக்குழு மிக பிரம்மாண்டமான அளவுல நடைபெற்று முடிஞ்சிருக்கு. 27 தீர்மானங்களை அதில் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான தீர்மானம் என்ன தெரியுமா? வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கொடுத்தாங்க. அந்த ஆளுநருக்கு காலக்கெடுவும் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடுவும் விதித்த அந்த தீர்ப்பை வரவேற்று அந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து ஒரு தீர்மானத்தை இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த தீர்ப்பை கொண்டு வந்து விட்டார்கள் என்பதற்காகவே தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தையும் தலைமை நீதிபதியும் சீண்டக்கூடிய துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தங்கருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க திமுக. ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தீர்மானம் துணை குடியரசுத் தலைவருக்கு எதிராகவே தனிப்பட்ட முறையில் கொண்டு வரப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காம உச்சநீதிமன்றத்தோடு தொடர்ச்சியாக மோதக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுக்குமே கண்டனத்தை இதுல தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படி ஆளுநர் தீர்ப்பை மையப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் துணை குடியரசுத் தலைவருக்கு எதிராகவும் இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக தீர்மானம் அப்படின்றதே அதுல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களும் அடங்கியிருக்காரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இதுல ஒரு ட்விஸ்டே என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீர்மானம் நான் வந்து சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னா, அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பை முன்வைத்து கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தீர்மானம். ஏன்னா எமர்ஜென்சியின் போது கல்வி என்பது பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டுச்சு. இப்போ உச்சநீதிமன்றம் மிக தரமான ஒரு தீர்ப்பை ஆளுநர் விஷயத்துல கொடுத்ததுனால இந்த தீர்ப்பை மையப்படுத்தியே கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து மாநில பட்டியலுக்கு மீண்டும் கல்வியை மாற்ற வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை திமுக கொண்டு வந்தது மிகப்பெரிய அளவுல தற்போது பேசப்பட்டுட்டு வருது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஆட்சியில் நடந்த அந்த பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிக்கு வழங்கிய அந்த தண்டனை தீர்ப்புக்கு வந்து வரவேற்பு கொடுத்திருக்கிறாங்க. மீனவர்களுடைய நலனை காக்க கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து விரைவாக முறையாகவும் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்றத்துடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுக்கு தொகுதி மறுவரை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல தமிழர்களின் மொழி உணர்வோடு விளையாடி இந்தி திணிப்பை திணிக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானம். அதே போல கீழடி ஆய்வை அந்த திருத்தங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழடியாவே வெளியிட மறுக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுக்கு, தமிழ்நாட்டு தமிழ் விரோத பாஜக அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ரயில்வே திட்டங்கள்ல தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை கைவிடக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. வக்பு வாரிய சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்ததை நீங்க திரும்ப பெறணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தையுமே கொண்டு வந்திருக்கிறாங்க. இடி, சிபிஐ, ஐடி போன்றவற்றை தங்களுடைய அரசியல் எதிரிகளை பழிவாங்க பயன்படுத்தக்கூடிய அந்த போக்கையுமே கண்டிச்சு ஒன்றிய அரசுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது போக நகைக்கடன் கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி திரும்ப பெறணும் அப்படின்ற அந்த தீர்மானமே கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக மிக தரமான தீர்க்கமான தீர்மானங்களை இந்த திமுக பொதுக்குழு கொண்டு வந்திருப்பதை பார்க்க முடியுது. இதுல ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், வரக்கூடிய 2026 தேர்தலில் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு முதலமைச்சரே ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார். என்ன அப்படின்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை. இந்த உறுப்பினர் சேர்க்கையில ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைஞ்சபட்சம் 30% வாக்காளர்களை திமுகவினர் சேர்க்க வேண்டும். நம்மளுடைய மண், மொழி, மானம், மாநில உரிமைகளை காத்திட தமிழ்நாட்டுடைய அனைத்து குடும்பங்களும் ஓர் குடையில் திரண்டு வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை முதலமைச்சரே நேரடியாக கொண்டு வந்தார். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த திமுகவுடைய பொதுக்குழு என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் மோடிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ரோட் ஷோ வித்தியாசத்தை காட்டியதோடு மட்டுமல்லாம, மக்கள் சந்திப்பை நேரடியாக நடத்தினது மட்டுமல்லாம, மக்கள் குறைகளை கேட்டறிந்ததோடு மட்டுமல்லாம நேரடியாகவே ரைடையும் விட்டார் முதலமைச்சர். அது போக தமிழ்நாட்டு மக்களுடைய குரல்களை பிரதிபலிக்கும் விதமாக திமுகவுடைய பொதுக்குழுவிலுமே தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தை மோதல் போக்கோடு நடத்தக்கூடிய ஒன்றிய பாஜக அரசையும் கண்டித்திருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ அரசியல் ரீதியாக madurai யில் நடந்த திமுக பொதுக்குழு என்பது மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் வெற்றியையும் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. வரக்கூடிய 2026 தேர்தலில் ஒரு முன்னோட்டமாக இந்த பொதுக்குழுவை திமுக நடத்தியிருக்கிறது. அதிமுக பொதுக்குழு போல அல்லாம மிக தரமான முறையில், ஒழுக்கமான முறையில் இந்த பொதுக்குழு என்பது நடந்திருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்கள் வைக்கக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.